கேசார்யவம்சகலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவரியவராப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குழிநீத்தரும் காமக்கடும் குழுவிடந்து ஒருவிருத்தம் புக்குழுதிருவே உயிரின் புரள்களுக்கு ஒருவிருத்தம் முசுராமல் குறுகிய போதரைத்தார் திருவிருத்த போரடிக்கத்திரீர் திருநாட்டகத்தே. திருவித்த மூணாவதற்கு புனமோ புனத்தையலே ஆரம்பிக்கும். இதனுடைய விவரணம் கடல் ஞானம் செய்தேனும் யானே என்னும் அஞ்சாம் பத்திலே ஆறாவது திருவாய்மொழி, அது சாமம். பார்க்கலாம். புனமோ புனத்தையலே வழிபோகும் மதிவினையேன் மனமோ மகளிர் நும் காவல் சொல்லி புண்டரீகத்தங்கேள் வனமோர் கண்ணான் கண்ணன் வானாடவரும் தெய்வத்தினமோ அனையீர்களாய் இவையோ நும் இயல்புகளே. நம்முடைய சுபாவம் இதுவா அப்படின்னு கேட்கிறார். யாரு? தலைவன், தலைவி, தோழியரை கேட்கிறார். என்ன சொல்றார்? கொல்லை காக்கிறது என்கிறபடியானது பிரணயிகள் சேரும் இடமாக. இங்கே நம்மாழ்வார் பெண், எம்பெருமான் நாயகன். கொல்லையை காத்து கொண்டிருக்கும் நாயகியையும் தோழியையும் கண்டு நாயகன் தான் குருவேண்டுதலை கூறிய துறையது. பின்ன பாசுரத்துக்குள்ளே தடை வில்லில்லைன்னு சொல்லி யானை வந்ததா இங்கேன்னு கேட்கிறார். யானை வரத்து கொண்ட வில்லையே இல்லையே ஏதோ புலம்பரியே பெருமாளியே சொல்றார். அதுக்கு மறுத்து கொடுக்க முடியாத பாசுரம் என்ன சொல்றார் இங்கே? நாயகன் தான் குருவேண்டுதலை கூறிய துறையில் தன் மனம் இவர்களுக்கு வசப்பட்டதை கூறின குறிப்பால் தன் கருத்தை புலப்படுத்துகின்றவாறு அப்படின்னா பெரியோர்கள் புனை காக்கும் பொருட்டு அந்த கொல்லை கருதி வச்சிருக்கான். கொல்லை காக்கிறது இவ்வாறுடைய பட்சிகள் அது இது வந்து எல்லாம் சாப்பிட போகாத இருக்கு காக்கிறதுக்காக வந்திருக்கா. நீங்க நீங்கள் புனை காக்கிறதுக்காக வந்தீர்களோ இல்லை நான் வந்தேன் என் மனம் காக்க வந்தீர்களோன்னு கேட்கிறான். எம்பெருமானிடத்தில் ஈடுபட்டால் மனம் காக்கும் வழி, புனல் காக்கை தொழில். இது வந்தீங்களா அது வந்தீங்களான்னு கிடைக்கிறார். நீங்கள் புனத்தை விட்டு நீங்காதது போலா என் மனத்தை விட்டு நீங்குகிறீர் இல்லை என்றும். எம்பெருமான் வந்திருக்கார், என்னிடத்தில் ஈடுபட்டிருக்கீங்கோள் என்று சொல்ற. புனம் போலே என் மனமும் உங்கள் பாதுகாப்புக்கு உள்பட்டு கிடக்கிறது என்றும் கருத்து தோன்றார். பெண்கள், உங்களை பெரியோர் இங்கே வைத்தது புனத்தை காக்கவோ அன்று என் மனத்தையும் காக்கவோ? புனக்காவலோடு இல்லாமல் என் மனக்காவலிலும் வியாபரித்து உங்களுக்கு தகுதி என்று வியாபரித்தது உங்களுக்கு தகுதி என்று என்கிறார். அவர்கள் அழகை தான் காணும் பொருட்டும் தன் முகத்தை அவர்கள் பார்க்கும் பொருட்டும் இவர்கள் உள்ளவிடத்தில் சமீபத்தில் இவன் தான் தடுமாறி திரிகின்றமை தோன்றா புனத்தகலே வெடிபோகும் அறிவினையேன் என்கிறான். அறிவினையேன் அகப்பட்டால் தப்பமாட்டாத வருந்துவதற்கு காரணமான முற்பிறப்பு தீவினையை உடையேன் என்றவாறு. மகளிர் பெண்களுக்கு உரிய எல்லா நல்லிலக்கணமும் அமைந்தவர்கள். மனமோ இல்லை புனமோ என்று விடுத்து மனமா புனமா என்று வினா பிரச்சனை. அதுக்கு என்ன சொல்றார்? மேல் ரெண்டு லைன்ல புண்டரீகத்தம் வனம் ஓர் அணைய கண்ணான் கண்ணன் வானோட வரும் தெய்வத்தினமோர் அணையீர்களாய். பாதி கண்ணன் உபயோகிக்கிறது, பாதி நித்தியசூரர் உபயோகிக்கிறது. நித்தியசூரன் இங்க வந்து திருக்கண்ணின் சிறப்பு முழுவதற்கும் தாமரை உவமையாக்குவதற்கு போதாத பெருமை வாய்ந்த புண்டரீகாட்சனுடையதான திருநாட்டில் உரையும் நித்தியசூரி வர்க்கமும் உங்கள் சிறப்பு முழுவதற்கும் எல்லாப்படியாலும் உவமை ஆதற்கு போதாத பெருமை வாய்ந்துள்ளவர்களான உங்களுக்கு அயலார் மனத்தை கொள்ளை கொள்ளுதல் முதலிய இச்செய்கைகள் தகுதியுடையவல்ல என்கிறார். அயலார் மனத்தை கவருவது உங்களுக்கு தகுதியல்ல அப்படின்றார். அங்கு கடல் ஞாலும் செய்தேனும் யானே என்னும் அப்படின்னு பெருமாள் ஆவேசித்த மாதிரி அந்த பெண் பிள்ளை சொல்றார். அந்த மாதிரி இருக்க வேண்டாம் அப்படின்றார். பாகவத ஆழ்வார் பக்கத்திலே தமது நெஞ்சி துவ கொண்டபடியை சொல்லுதல். இதற்கு உள்ளுரை பொருள். உமது எல்லைக்கு உள்பட்ட இடமோ அவ்விடத்தின் அருகிலே வழி செல்லுகிற உம்மிடத்து பாச பந்தம் உடைய எங்கள் மனமோ பாதம் பரதந்திரரான உமது பாதுகாப்புக்கு உரியது சொல்லும். கண்ணழகும் மிக்கவனும் சர்வசுலபனுமான எம்பெருமானது பரமபதத்தில் வசிக்கிற நித்தியசூரி வர்க்கத்தோடு ஒருபடை ஒப்புமை சொல்லும்படி உள்ளாரிலும் சீரியர் என்றவாறு அவர்களிலும் சிறந்துள்ளவராய் நீர் செய்யும் செயல்கள் உபாயாந்தரபரராய் வேறு வழி செல்லோரையும் கும்படிப்படுத்தி சீர்திருத்தி அருள்வையோ. பக்தி பிரபத்தி மார்க்கத்திலே இவர் இருப்பது. வேறு இதர்களையும் மாற்றி உள்ளாரிலும் சீரியராய் நீங்கள் பிரபத்தி மார்க்கத்தை பிரவர்த்திப்பிக்கிறவர்களோ. ஆழ்வார் ஒருவர் எழுந்திருக்கிற இருப்பு அதில் வரும் அமரர்கள் எல்லாரும் கிள இருந்தாற் போலே இருக்குமாதலால் தெய்வத்தினமோர் அனையீர்களாய் என்றது. அனையீர்களாய் ஒருபுடை ஒத்தவர்களாய். எப்படி விஷாலமான கண்ணுடைய கண்ணனுடைய பரமபதமான பரமபதத்தில் ரசிக்கும் நித்தியசூரிகள் குழாவாக அத்தனை பேரும் குழாவாக வந்து ஆழ்வாரை பார்க்கும்படி அதன் இவர் அவளுக்கு ஒரு போதியே தவிர அவளுக்கு ஒப்பாக மாட்டா. அதிரவர்கள் எல்லாரும் திரட இருந்தால் போலா இருக்குமாதலால் தெய்வத்து இனம் இனம் என்ன குழாம் தேவர்கள் எல்லாம் நித்தியசூரர்கள் எல்லாரும் ஓர் அணியீர்களா ஏதோ ஒரு ஒப்பாக ஒருவரை அவளுக்கு திருளாரதும் சீரியல் நீங்கள் அப்படி என்பது அநேயர்களாய் என்பதன் பின் உள்ள அநேயர்களாய் உள்ள ஒருபுடை ஒத்தவர்களாய் உள்ள என ஒரு வினையை கூட்டிக் கொள்ளுதலும் ஆய் என்பதை ஆயா என்பதன் தொகுத்தலாக கொள்ளுதலும் பொருந்தும். இந்த இயல்புகள் இவையோ அப்படின்னா அயலார் மனத்தை கொள்ளை கொள்ளுதல் முதலிய இச்செய்கைகளாக தகுமோ அப்படி எம்பெருமான் வியக்கும்படி சொல்லுகிறார். இதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம சாமமான கடல் ஞானத்துக்குள்ளே என்ன தெரிவிக்கிறார் அப்படின்னு, எல்லாம் நானே அப்படின்னு ஆவாகன பெருமாளை ஆவாகனம் பண்ணி கொண்டு சொல்ற மாதிரி. காரணம் என்னன்னா, அவர் வந்திருக்க பெருமாள், இவ அந்த பக்கம் திரும்பி போறான். போகு நம்பி உன் தாமருவர்களையும் செவ்வாய் முழுவதும் ஆகரங்கள் செய்யா என்று மின்னல் வருவார் என்று சொல்ற மாதிரி நம்மையே ஏச வந்து நீங்கள் இருந்தால் பிரகிருதியோடு இருக்க வேண்டியது தவிர மோட்சமில்லைன்னு தெரிவித்தவர். சீல பிரசுரமாய் எங்கும் இருக்க செருப்பு கீழே விட்டு வழிபோய் கெட்டேன். ஆகையினாலே புனமோ புனத்தேல என்ற பாசுரத்துக்குள்ளே கடல்ஞானம் செய்தேனும் என்று எம்பெருமானை ஆவேசித்துக் கொண்டு ஜெகத்திருஷ்டியாதி வியாபாரம் பண்ணினேன், விக்கிரகம் சுபாஷ்டயமானது என்று தெரிவிக்கிறார். எல்லாம் நானிட்ட வழக்கு, வித்யாவேதனம் அவித்யா பிரவர்த்தகத்வாதிகள் நானிட்ட வழக்கு, காரணமான பூதபஞ்சங்களும் நானிட்ட வழக்கு, காலத்திரேத்தலும் உண்டான கிரியாஜாதங்களும் நானிட்ட வழக்கு, ஜெகத்தர்க்கண பிரமுகமான சேஷ்டிதங்கள் நானிட்ட வழக்கு, கிருஷ்ண சேஷ்டிதங்கள் எல்லாம் நானிட்ட வழக்கு, ஆஷ்டித விஷயத்தில் இருக்கிற இருப்பும் நானிட்ட வழக்கு, பிரம்மாரிகள் பரமதுக்திகள் சர்வப்பிரமுகமான பதார்த்தங்கள் எல்லாம் நானிட்ட வழக்கு. அபிஷிக்கவர் ஸ்ரீவைஷ்ணவ அடவி செய்யப்படுவர். இந்த நானிட்ட வழக்கை மாற்றத்துக்காக நீங்கள் சம்பூர்ணமாக எம்பெருமானிடத்திலே பிரபத்தி பண்ண வேண்டும். அந்த விஷயத்தை திறப்படுத்துகிறார். அதுக்கு வியாக்கியாத்தா என்ன சொல்றார் அப்படின்னா, இவனை நோக்கி இவர்கள் சில வக்ரோக்திகளை சொன்னா இவன் தானும் இவர்களை சில வக்ரோக்திகளை சொன்னான். ஓரபாகத்திலே இது என்ன தலையா இல்லை வில்லா அம்பா, நம்ம வந்து யானை வந்துதான் விசாரிக்கிறீங்களே என் வக்ரோக்திகளை சொன்னா ஒம்பார் வினா சொல்லவோ என்ன வைத்திரு வான்புலத்தே, இந்த மாதிரி ரொம்ப பேசுறதுக்காக நாங்கள் உட்கார்ந்திருக்கோம். இங்கே குணத்தையிலே நாங்கள் அவர்கள் கொல்லகாக்குமார்கள். அருகிலே அதுக்கு சொல்லவண்ணாதாகில் நீங்கள் புறநோக்கீர்களோ எதுக்காக இருக்கிறீர்கள்? எம்பெருமான் மனத்தை நோக்குகிறீர்களோ இல்லை புறத்தை நோக்குகிறீர்களோ சொல்லுங்கோள். இவர் மறுபடியும் சொல்றார் எம்பெருமான். இவனுக்கு இவரைத்த மேல் விழப்புக்கவாறே அடுத்தடுத்து புறத்தை பார்க்க புக்கார்கள். எம்பெருமான் வந்து கேட்கறதுக்கு வந்தா அந்த பக்கம் திரும்ப பார்க்கிறார். அதெல்லாம் என்ன மாறுது? பிரகிருதியில் ஈடுபட்டிருப்பவர்கள் தாத்ரிஷ்ய முக்தகண்டம் அபரான்னு பஷ்யந்தி நஸ்வீகிருதான்னு இசைந்திருந்தபடியாலே தெய்வம் நமக்கு நன்மைகளை பண்ணித் தருவதாக உணர்ந்திருந்தது போலே இருந்தடி அதாகிறது. முழுநோக்காக நோக்குவது லௌகிக்கரையாயிற்று. அங்கீகரித்தவர்கள் பற்றல் அபாங்க வீக்ஷணம் பண்ணும் அத்தனையிலே.
லௌகிகர்களை முடுநோக்காக நோக்கும். எங்கள் சித்தில் வந்து சிறையேறே, எங்கள் சித்தில் வந்து சிறையேறே. ஆண்டாள் பாசுரத்திலையும் இதே அர்த்தம். என்ன சொல்றார்? லௌகிக்கரை நோக்குவது முழுநோக்காலே அங்கீகரித்தவர்கள் பக்கல் அபாங்க வீட்சணம் பண்ணும் பத்தனையிலே. பார்த்து கண்ணனல்லால் இல்லை கண்டீர் என்று சொல்றவர்களுக்கு அபாங்க வீக்ஷணம் அதாகிறது. அவன் தங்களை பார்த்தபோது வேறொரு திக்கை பார்ப்பது, இவன் திக்கை பார்த்தபோதாக இவன் தன்னை பார்ப்பதாக நின்றான். அவன் அந்த வகை இருந்தனா இவனை பார்க்கிறது. இந்த மாதிரி ஆங்கமீச்சோ நான் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அபாங்க வீக்ஷணமே தவிர சம்பூர்ணமான கடாட்சம் இல்லை. இவன் அத்தனை காரியப்பாடும் பார்க்க பார்க்க விடுகிறவன். இதனுடைய விபாகத்தில் நன்மை தீமை பார்க்கும் தனையும் தூரதிசையும் மன்றிற்கே எதிர்க்கலாம். இப்போது பூர்ண கடாட்சத்திற்கிழக்காக விடுகிறபடி விடுகிறது என்றாயிற்று இவன் இருக்கிறது. கிரமப்பிராப்தி பார்த்து ஆரியருக்க வட்டார தரையை சொல்லுகிறது. இவாளுக்கு அவன் பூர்ண கடாட்சம் கொடுக்கிற மட்டும் காக்கும் பேஷன்ஸ் இல்லை. அதுக்காக என்ன பண்ற? கிரமப்பிராப்தி பார்த்து ஆரியருக்க வட்டாதே தரை விஞ்சி கடல் யாரும் தேரும் யாரே கடல் யாருமாக அவனையே ஆவாகித்துக் கொண்டு எல்லாம் நானே பண்ணுவேன் சொல்லி விஷயம். புனத்தையலே வடி போகும் நீங்கள் என் நெஞ்சை சிதை செய்கிறது, சிதை செய்கிறது. நான் உங்கள் புனத்தை புட்டழித்தன்றிதே. கீழும் மேலும் உண்டபிரான். எங்கே சொல்றார்? வடமதுரை பிறந்தவன் தன் புகழே எப்படி என்ன 9ஆம் பத்திலே ஆரம்பத்திலே கொண்ட வெண்டர் மக்களுத்தார் சுத்தத்தவர் பிறனும் கண்டதோடு விட்டதல்லால் காதல் மத்தி யாரும் இல்லை. ரெண்டிசையும் கீழும் மேலும் முத்தமும் கொண்டபிரான் கீழும் மேலும் தரது தொண்டரோமாய் வெய்யந்தால் இல்லை கண்டீர் துணைய அப்படின்னு கீழும் மேலும் என்றும் ஊரும் நாடும் உலகவன் தன்னை போல் என்றும் சொல்லுபடியிலே இது குழை முன்னூல் கொள்ளுமாப்போலே இப்புனத்தை சூடச் சூழ வருமத்தனை அல்லது பொரும்பு போக்கில்லை காணும். புனம் காக்கிறது நீங்கள் இருந்துதான் ஒரு அபாங்க வீக்ஷணமே தவிர சம்பூர்ண அருளில்லை. இவர்கள் கடாட்சத்துக்கு அம்பருகப்பட்டதில் வழிகாணில்லையிலே கல்லும் முள்ளுமான விடத்தில் வழிபோக வண்ணாதே வழி போகும் போம்படியோடு போய் புகுந்து தேசத்தோடு வாசியரா பிராபியாந்தர்கதமாக கடவுகிறேன். போம்பழி அச்சிதாதி மார்க்கம், அது மார்க்க சிந்தனம் நித்தியம் பண்ணமே இடத்து தேவனம். அந்த தேசம் புகுந்த பிறகு இருக்குமிடம், திரும்பி வராத தேசம், பிராபியாந்தர்கதமான கடவுகிறேன். போம்பழியும் பரமபதமும் பிராபியத்துக்குள்ள அந்தர்கதமாகிறேன். அச்சிதாதிகதியோடு பரமபதத்தோடு வாசியதா ஞான பலமாக நிற்கிறேன். ஞானத்தின் விளைஞ்சுதுவை அப்படி என்றார். ஞானக்கை தா காலக்கழுவை செய்யலே என்று சொல்றார் ஆழ்வார். அந்த மாதிரி நானே எதிர் வந்து நிற்கிச்சு, நீங்கள் அந்த பக்கம் திரும்பிட்டேன்னு என்ன ஞானம் பெற்றது போகும். இப்படி போக்குக்கு அம்பருகு என் தலையில் ஒன்றுமில்லை கிளி. ஆனால் பின் நிர்ஹேதுக விஷயக்காரம் உள்ளது ஈஸ்வரன் என்றோ என்கில் அங்கன் நினைத்திருக்கிற கொடி அன்று போலே அவன் முகம் தோத்தாமல் நின்று உபகரிக்கும் அவ்வளவன்றிக்கே முகந்தோத்த நின்று உபகரிக்கிறவர்கள் அளவிலே தடுவேசினான். முகம் தோத்துவரதற்கல் தழுவு முடிசி புகுந்தென்னை சுத்தி சுழன்று போக முடியும். இல்லாதவர்க்கு வரும் வீக்ஷணம் ஆத்தரம் புனர் அகிலே வழிபோகம் வருவினையே. சீலப்பிரச்சனமாய் புகுந்த நிலங்களை எங்கும் உண்டாஞ்சிருக்கா திருப்புளிக்கு விட்டபடி போய் கெட்டேன் என்கிறான் என்று இந்த வியாக்கியானம் சுவாமி சொல்றார். புறம் அந்த திருப்புளி அடியிலே உக்காந்து எல்லாரும் தேசத்தியம் போகில் ஆழ்வார் கஷ்டப்படுறாராம். சீலாரிவங்கள் அளவல்ல வாய்த்து குணவித்தர் படி அறிவினையேன். ஸ்வகிருத்தம் உபவித்யா அவசியம் அனுபோக்தவியம் கிருதங்கர்ம சுபாபிகி வருவினையனாக இருந்தாலே எல்லா திவிதேசமும் நான் போய் சேவிக்கின்றேன் அப்படிங்கிறார். இப்போது கைபுகிறாமையாலே படுகிற கிளேசம் உண்டினே. ஏதேனுமாக கிளேசாவகம் பாபவித்தருகிறேன். கிளேசம் வந்திருக்கு, பாபம் இருக்கு. பாவை பாட பாதம் பாவம் போனே அப்படின்னு ஒரு பாசனம் எதுல இருக்குது? கூடலூர் பாசனத்துல இருக்கு. மனஸ்ருதி. மனமோ சர்வேந்திரியாவ சர்வேந்திரிய அபகாரத்தை கணிசித்து வேறுபத்தின நெஞ்சை பத்தினார்கள் மகளிர் அவனை கண்டு தோற்றி இருப்பதே. காரியத்தில் வந்தால் முடிய நிறை அழியச் செய்யதாகிறபடியே ரொம்பார் வினா சொல்லவோ என்றத்தை அழித்துக் கோளிரே. நான் நினைந்து கொள்ள வந்தபோது பரதந்திரைகள் என்று கொள். இப்போது என் நெஞ்சை கை கொள்ளுவிடத்தில் பதந்திரைகளாகிறார் என்று போல். எதிர் வந்தப்போ அந்தரகம் மூஞ்சி திரும்பிட்டுன்னா திருப்தியில் ஈடுபட்டவர்கள் சொல்லீர் செருக்காலை அழியச் செய்யார் என்று போல். இதை பார்க்கும் திருத்தை வாஜதுமுத்தோ இரையை தலை பார்த்து ஜீவனுடன் ஒரு நீச்சாதை கிடைக்க கடையிலே வருஷிக்குமா போலே இவன் கடாட்சத்தை அபேட்சித்திருக்க புனத்தைப்பாரார் என்றார்கள். இவன் பேச்சை அபேட்சித்திருக்கா கிளிகளை ஆவா என்னான் என்னார்கள். ஆவியேன் இவ்வாசி அறியாத இவத்தை பார்த்து கொள்ளும் வித்தனை என்று அவர்களுக்கு கருத்தாக்கி புண்டரீகம் என்று மேலுக்கு மேலுக்கு கண்ணபிரானை சொல்ற. கண்ணபிரான் எப்பேர் பெற்றவன்? விஷாலமான கண்ணுடையவன், காட்டு மலர் அந்த தாமரை காடு எழுந்து வந்தா புண்டரீகமே மோட்சினே என்ற மாதிரி அடியார்கள் குழாங்களை உடன்கூவதெந்தகளோ என்றும் அந்தமில் பேருந்து அடியரோடு இருந்தவை என்றும் சொல்லுகிறபடியே அழகியதாக ஆனந்த் நிர்பரராக நினைத்திருந்தோம். ஸ்ரீ வைகுண்டநாதனைக் காட்டிலும் இத்திருள் உத்தேசியம் என்றிருந்தோம்.
அடியார்கள் குழாங்கள் வந்து சேரத்துக்காக வந்திருக்கார். இது இங்கனே பாதகமாக தெரியப்பெத்திலோம். பாதகமாச்சின்னு முன் அதோகமும் இது பாதகம். புண்டரீகத்தங்கை யதா கப்பியாசம் புண்டரீகமயமோட்சணிங்கிறத்தின் சாயையாலே இடுகிறார். புண்டரீகத்தினுடைய அழகிய நிறத்தை விடைத்தான பத்தியத்தீய வனம் போலே இருந்துள்ள திருக்கண்களை விடையன என்று கண்ணில் வைத்து வேண்டும் விவரணம். அப்பேற்பட்ட கண்ணனுடைய பரமபதமான பரமபதத்தில் நித்திய சூரியர்கள் இங்கே வந்து திரள வந்து நிற்குமா போலே. அப்படிப்பட்டிருந்தல்லவன் அவன் அந்த அவனில் தானும் முருகைக்கு ஒப்பென்னலாம்படியாய் சர்வதா சதிருஷமாக மாட்டாரு திருக்கண்களை உடையவன் என்பதில் அங்கரம் என்றுக்கே ஓர் என்கிற அவ்வியமாக்கி மனமனைய கண்ணே என்னவும். கண்ணன் நீர்மை, கண்ணன் என்று எங்கு வருது அங்கே நீர்மை சௌலபியம் புண்டரீகம் இத்தியாதியால் வழிவகை சொல்லித்து கண்ணன் வானோடவரும் அவனுடைய சௌந்தரிய சிவார்களை தோற்கொண்டிருக்கும் விபூத்தியில் நித்திய சூரியர்கள் திரள் போலே ஆயித்து இவள் திரளிருக்கிறபடி. அதுக்கு ஒரு மாதிரி ஒப்பு சொல்தாமே தவிர இந்த திரளுக்கு விண்ணலாரதன் செய்துகிறேன் என்று சொல்லுகிறார். தெற்கு மேற்கென்று கேட்பாரை போலே சம்சார யாத்திரையை அறியாதே இருக்கும் அங்குத்தை திரள் போலே ஆயிரத்து இத்திரளும் இருக்கிறபடி. அங்கு புக்கார்க்கு புனராவிருத்தி இல்லை என்கிறது ஒரு தேவையால் என்பது. அங்குத்தே போக்கியதா பிரகர்ஷத்தாலே கால் வாங்க போக ஒண்ணாது பண்ணாமையிலே. ஏன் அங்கே திரும்பி வருவதில்லை அப்படின்னா போக்கியதா பிரகர்ஷம் இப்படி இருக்குங்க. தத்திரகத்வா புனரிமம் லோகநாயாந்தி சர்வ பிரகாரத்தாலும் சத்தையான தேகத்திலே பொக்கவர்கள் தோஷப்பிரச்சரமான தேகத்தையும் நினைத்திருப்பார்களோ. அங்குத்தை திருடும் ஒருவகை கொப்பாம் வித்தனை போக்கி தேவர் நேர்கொடு நேரே ஒப்பாக மாட்டாது. இங்கு இந்த இடத்தில் இவ்விடத்திலே அத்திரடந்திலே உள்ளாரிலும் சீரியர் அவருக்கென்னும் அறியப்பட்டார் என்ன கடவுளே. இவர்களை இவையோ நம் இயல்புகளே, நான் உங்களை இங்கிருந்து நினைத்திருந்தபடி நான் நாவைனம் பெற்று அநேக சரீர பரிகிரகத்தை பண்ணி அனுபவிக்க கோலிவரா உள்ள நெஞ்சையும் கூட கை கொண்டு வாய் திருவாரே இருப்பதே போதையந்த பரஸ்பரம் பண்ண வந்தேன்.
நீங்கள் அந்த மூஞ்சி திருப்பிண்டு போகிறீர்கள் போல். இதுக்கு சுவாபதேசம் ஆழ்வார் பகவத் அலாபத்தாலே வந்த ஆத்தாமையுடனே நல்லார் நவில் குருகூர் நகரான் என்கிறபடியே சத்தினிஷ்டர்கள் அடங்கலும் திரண்டு படுகாடு கிடக்கும்படி இருக்கிற இருப்பை கண்டு அவர்களுடைய சர்வேந்திரியங்களும் அபகிருத்தமாகிறபடியை சொல்லுகிறது. பெருமானை பார்த்தது எப்படின்னா சர்வேந்திரங்களும் அபகதமானபடி இருந்தால்தான் சம்பூர்ண கடாட்சம், இல்லாமல் அபாங்க வீக்ஷணம் சொல்லப்படுகிறார். அஸ்மத்குருசமாரம்பாம் எதிகேகவத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.